நம்ம நிறைய கனவு கண்டுட்டு தான் இருக்கோம். தினம் தினம் ஏதாவது ஒரு கனவு வந்துட்டு தான் இருக்குது தூங்குறப்ப. ஆனால் சில கனவுகள் கண்டால் ரொம்ப சந்தோஷமாயிடுவோம். சில கனவுகள் கண்டோம்னே ரொம்ப பயந்து போய் சாமிக்கிட்ட போய் கும்பிட்டுட்டு விபூதியெல்லாம் வச்சுட்டு வந்து படுப்போம். இது எல்லாருக்கும் நடக்கிற விஷயந்தான். கனவு வந்து காண்றதுல நிறைய பலன்கள் இருக்குது. நல்ல விஷயங்களும் நல்ல நல்ல கனவுகளும் வந்துட்டு தான் இருக்குது. இதில் பசுமாட்டு கனவுல வந்தால் என்ன நடக்கும், அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒருத்தருடைய கனவுல பசுமாடு வந்துச்சுனாவே ஒரு நல்ல சகுனம்தான், மகாலட்சுமி வராங்கன்னு அர்த்தம். கனவு கண்டவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். ஓகே, இதில் வந்து சில நிறங்களுக்கு ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு வெள்ளை பசுமாடு வந்துச்சுன்னா ரொம்பவே அதிர்ஷ்டம்னு அர்த்தம். அது கன்று குட்டியோடு வந்துச்சுன்னா அன்னைக்கு ரொம்ப நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். பணம் வரும், கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதோ ஒரு வாரிசு உருவாக போகுது, இந்த மாதிரியெல்லாம் உண்டு. சில பசுக்களை பார்த்தோம்னா கரும் புள்ளிகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பசுக்களை கனவுல கண்டோம்னா அந்த வருஷம் நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து சேரும்னு அர்த்தம். பசுமாடு உணவு சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி ஒரு கனவு கண்டோம்னா நம்ம வீட்டில் பற்றாக்குறை இல்லாமல் செல்வ வளத்தோடு இருக்க போகிறோம், உணவுக்கு என்றைக்குமே பஞ்சம் இல்லாமல் இருக்க போகுதுன்னு அர்த்தம். கருப்பு நிற பசு கண்டோம்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு கெட்ட விஷயம் வந்து சேரப்போகுதுன்னு அர்த்தம். அதே போல் பசுமாடு நம்மளை முட்டை மாதிரி கனவு வந்துச்சுன்னா எதிரிகளால் ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு அர்த்தம். இஞ்சி நிறத்தில் ஒரு கலரில் ஒரு பசுமாடு கனவுல வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் தான் அர்த்தம். அது வந்து மஞ்சள் கலரில் இருக்குமா, மஞ்சள் கலரில் இருக்கிறப்ப கண்டிப்பாக ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி நடக்க போகுது. அதே போல் மஞ்சள் கலரில் பசு வந்தாலுமே ரொம்ப விசேஷம். பசுமாடு கன்று ஈன்றுவது போல், அதாவது பிரசவம் ஆகிற மாதிரி ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான கனவு. செல்வ வளத்தோடு வாழ போகிறாங்க, அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சியம் நிறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஓகே, பசுமாடு நம்மளை துரத்திக்கிட்டே வருதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நம்ம வந்து ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கோம். அதோட அறிகுறி தான் பசுமாடு நம்மளை துரத்துற மாதிரி இருக்கிறதுக்கு காரணம். பசுமாடு நல்லா பச்சை பச்சேன்னு புல்தரையில் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போது வந்து நம்ம வீட்டில் அந்த வருஷம் விளைச்சல் நல்லபடியாக அமோகமாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். அதே போல் நிலம் இல்லாத வீட்டில் சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காதுன்னு அர்த்தம். இப்படியெல்லாம் பசுவை பற்றி நிறையா சொல்லிகிட்டே போனாலுமே பசுமாட்டை நம்ம வந்து அன்னைக்கு முழுதும் காலையிலேருந்து சாயங்காலம் பசுவோட வேலை பார்த்துட்டே இருந்தாலுமே கூட பசுவை பற்றி நிறைய கனவு வரும். பசுமாடு சாணி போடுவது போலவும் அப்புறம் மூத்திரம் பசு வந்து நம்ம வீட்டு வாசலில் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அது ரொம்பவே அதிர்ஷ்டம். அதனால் நல்ல கனவுகளை கண்டிங்கன்னா கண்டிப்பாக அதை வெளியே சொல்லாதீங்க. கண்டிப்பாக வெளியே சொன்னீங்கன்னா அது பலிக்கவே பலிக்காது. கெட்ட கனவுகளை கண்டிங்கன்னா உடனே எல்லார்கிட்டையும் சொல்லிவிடுங்க. அப்போ தான் அது பலிக்காமல் போயிடும். பயப்படாமல் இருங்க. கெட்ட கனவுகள் கண்டோன்னே உடனே நம்ம எல்லார்கிட்டையும் சொல்லிட்டோம்னா அந்த கனவோட பலன் இல்லாமல் போயிடும். அதனால் நல்ல கனவுகள் கண்டோம்னா நம்ம யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. அப்போ தான் அதோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். ஒரு பயங்கரமான கனவு உங்களை வந்து ஆட்டி படைக்குதுன்னா கண்டிப்பாக பயப்படவே பயப்படாதீங்க. உடனே எந்திரிச்சிட்டு போய் கொஞ்ச நேரம் உங்கள் குலதெய்வத்துக்கு முன்னாடி நின்றுட்டு ஒரு விபூதி வச்சுட்டு வந்துடுங்க. பகல் நேரமாக இருந்தால் ஒரு விளக்கேற்றிட்டு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கணும்னு வேண்டிக்கங்க. எதுவுமே நடக்காது, நல்லது தான் நடக்கும். எல்லாருடைய கனவுலையும் நல்ல மாதிரி கனவு வரணும், சந்தோஷமாக இருக்கணும். அனைவரது இல்லத்திலும் லட்சுமி கடாட்சியம் நிறைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருக்கணும். மிக்க நன்றி.